ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். இப்போ பார்த்தோம்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கீழே ரெண்டு கையாக வச்சு ஒரு காலால் எப்படி ரொட்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஒரே கையை வச்சு, ஒரே கையை ஒரே காலை வச்சு அப்படியே எப்படி ரொட்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ரொம்ப ஈஸியான மூமெண்ட் தான். ஆனால் கற்றுக்கிட்டீங்கன்னா ஈஸி, கற்றுக்கலாம் ரொம்ப கஷ்டம். இப்போ பாருங்கள், இந்த கையை மட்டும்தான் இருக்குது. இந்த கையை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, ரைட் ஹேண்ட் மட்டும் யூஸ் பண்ணுறோம். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் மேலே இருக்குது. பாருங்கள், இப்படி எடுக்கிறோம், இப்படி எடுக்கிறோம், இந்த மாதிரி எடுக்கிறோம். இதே வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி இருக்கு. இந்த மாதிரி நம்ம சுற்றலாம். உங்களால் முடியும், முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பயிற்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். ஜெய்ஹிந்த்.